தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு.
தொள்ளாயிரத்தி
அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தி ஐந்து. அதை எதால் வகுக்க போகிறோம்?
ஏழால.
எதால் வகுக்க போகிறோம்?
ஏழால.
ஏழால் வகுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரம் ப்ளஸ் அறுபது அஞ்சு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தி அஞ்சு.
ஒன்பது நூறுகள், ஆறு ஆறு பத்துகள், அஞ்சு ஒன்றுகள். இப்போ வந்து இதை வந்து நம்ம எப்படி வந்து பெருக்கிறதுங்கிறத வகுக்கிறதுங்கிறத நான் வந்து சொல்லி காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், முதல்ல என்ன நம்பர் இருக்குது?
ஒன்பது.
என்ன நம்பர் இருக்குது?
ஒன்பது.
ஒன்பது. இப்போ நாம் ஒன்பது மணியை எடுத்துக்கிட்டோம். இந்த ஒன்பதில் எத்தனை ஏழு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எத்தனை ஏழு இருக்குங்கிறத பார்க்கணும். அப்போ இதில் என்ன பண்ணுறோம்? ஒரு ஏழு மணியை எடுத்துருவோமா? ரெண்டு, நாலு, ஆறு, ஏழு. எத்தனை எடுத்துட்டோம்?
ஏழு.
ஏழு எடுத்தது போக பாக்கி எத்தனை இருக்குது?
ரெண்டு.
எத்தனை ஏழு எடுத்திருக்கோம்?
ஓரேழு.
எத்தனை ஏழு எடுத்திருக்கிறோம்?
ஓரேழு.
அப்போ ஓர் ஏழு ஏழு எடுத்திருக்கோம்.
ஏழு.
ஓகேவா? இப்போ அந்த ஒன்று ஓர் ஏழு எடுத்திருக்கோம்.
ஏழு.
அடுத்தது பாக்கி எத்தனை இருக்குது?
ரெண்டு.
எத்தனை இருக்குது?
ரெண்டு.
ரெண்டு இருக்குது. அப்போ அந்த மீதி ரெண்டு. இப்போ இந்த ஒம்பதுலேருந்து என்ன பண்ணணும்? ஏழை கழிக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்?
கழிக்க
ஏழை கழிக்க போகிறோம். இப்போ இந்த ஒம்போதில் பார்த்தோமா? ஏ வந்து ஒம்போதில் எத்தனை? ஓர் ஏழு ஏழு தானே. இந்த ஏழை கழிச்சோம்னா பாக்கி எத்தனை?
ரெண்டு.
ரெண்டு. அப்போ ஒன்று அங்கே வச்சுட்டு என்ன பண்ணோம்?
ஆறு
வந்து ஆறை வந்து இப்போ அந்த ஆறை வந்து என்ன பண்ணிட்டோம்?
கீழே
கீழே இறக்கிட்டோம். இறக்குனா இப்போ மொத்தம் எத்தனை?
இருபத்தி ஆறு.
இப்போ எடுமா இருபத்தி ஆறு இருபத்தாறு மணி எடுத்துருவோமா? எடுங்க.
ஏழா.
எத்தனை பிரிக்க போகிறோம்?
ஏழு.
ஏழு ஏழா பிரிங்க. எத்தனை பேருக்கு எத்தனை மணி? ஏழு ஏழா பிரித்தா எத்தனை ஏழு பேர் பிரிக்கலான்னு பாருங்க. எத்தனை ஏழா பிரிச்சிருக்கிறீங்க?
மூணு.
மூணு ஏழு. எத்தனை ஏழு பிரிச்சிருக்கீங்க?
மூணு ஏழு.
மூணு ஏழு. பாக்கி எத்தனை மிச்சம் இருக்கு?
அஞ்சு.
எத்தனை?
அஞ்சு.
அப்போ ஆ எத்தனை எத்தனை?
அஞ்சு. மூணு. மூணு.
ஆ ஆ வெரி குட். இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்?
இருபத்தி ஒன்றை போட்டு இப்போ என்ன பண்ணணும்?
கழிக்கணும்.
கழிக்கணும். இங்கே எத்தனை பார்த்தோம்?
அஞ்சு.
ஆ ஆ இருபத்தி ஆறில் வந்து ஏழு மூணு போக பாக்கி எத்தனை இருக்குது?
அஞ்சு. அஞ்சு.
அஞ்சு. ஓகே, அடுத்தது என்ன பண்ணணும்?
அஞ்சு கீழே இருக்கணும்.
எதை இறக்கணும்?
அஞ்சு கீழே இருக்கணும்.
அஞ்சை கீழே இறக்கணும். இப்போ கீழே இறக்கணும். இப்போ எத்தனை மொத்தம்?
ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சு.
அஞ்சு.
இப்போ ஐம்பத்தி அஞ்சுன்னா இப்போ என்ன பண்ணணும்? ஐம்ப இதை அஞ்சு இப்போ வந்து இருபத்தி ஆறில் இருபத்தொன்னை கழிச்சிட்டோமா? கழிச்சோன்னா அஞ்சு இருந்ததா? அடுத்தது என்ன பண்ணீங்க? அஞ்சை இறக்கணும்னா எத்தனை இருக்குது மொத்தம்?
ஐம்பத்தி அஞ்சு.
ஐம்பத்தி அஞ்சு.
அஞ்சு.
எத்தனை இருக்கு?
ஐம்பத்தி அஞ்சு.
இப்போ என்ன பண்ணணும்? இந்த ஐம்பத்தி அஞ்சுல எத்தனை எத்தனை ஏழு இருக்குன்னு பார்க்கணும்.
எத்தனை ஏழு? பார்க்கணும்.
பிரிங்க பார்ப்போம். ஏழு ஏழா நீங்களும் பிரிங்க. ஏழு ஏழா எடுத்து வைங்க. ஓகே, இப்போ எத்தனை கூறுகளாக பிரி எத்தனை ஏழை பிரித்து வச்சுருக்குறீங்க சொல்லுங்க?
ஏழு.
எத்தனை எண்ணி காட்டுங்க.
ஏழு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
பாக்கி எத்தனை இருக்கு?
ஆறு.
ஆறு. அப்போ ஏழு ஏழு எத்தனை?
நாற்பத்தொம்போது. நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தி ஒம்பது. அப்போ ஏ எத்தனை? நான் ஐம்பத்தி அஞ்சில் எத்தனை ஏழு இருக்கு? எத்தனை ஏழு சொல்லுங்க? எத்தனை ஏழு? ஏழு ஏழு நாற்பத்தொம்போது.
நாற்பத்தி ஒன்பது.
ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தி ஒன்பது. ஒன்பது.
பாக்கி எத்தனை? பாக்கி எத்தனை இருக்கு?
ஆறு.
ஏழு ஏழு நாற்பத்தொம்போது போயிடுச்சுன்னா பாக்கி எத்தனை இருக்குங்க?
ஆறு.
அப்ப வந்து ஐம்பத்தி அஞ்சுல நாற்பத்தொம்போது போயிடுச்சுன்னா பாக்கி எத்தனை? ஆறு. எத்தனை?
ஆறு.
ஆறு. இப்ப தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்ச வந்து ஏழால பெரு வகுத்தா எத்தனை, எவ்வளோ, எத்தனை முறை வகுக்கலாம்? நூற்றி முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு.
நூற்றி முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு.
இப்போ இந்த எளிய கணக்கு வந்து எப்படி வகுக்கிறதுங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
Yes, miss.
Okay.